உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அலைன் டூல்ஸை பற்றி, மாடிஃபைல இருக்கிற அலைன் டூல்ஸை மட்டும் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் மீடியம் மூலமாக Revit ஆர்கிடெக்சரல் வந்து அப்டேட் இனோவேஷன் வீடியோ இந்த சேனலில் ஒவ்வொரு நாளும் கண்டினியூவாக வெளியாகும். நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க வீடியோவில். அலைன் டூல்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த மெனுவில் மாடிஃபை பார் போனீங்கன்னு சொன்னால் அது மாடிஃபை கேட்டகரிக்குள்ள தான் இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள் அலைன் ஏஎல் ஷார்ட்கட். இதில் வந்து பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அலைன் பண்ணுறது, அலைன்மெண்ட் பண்ணுறது. இது வந்து எல்லா வியூலையும் வந்து விசிபிள் ஆகும். அதாவது three D view, elevation view, மற்றது வந்து பிளான் வியூ, மற்றது வந்து செக்ஷனல் வியூ, எல்லாமே எல்லா இடத்துலையும் இந்த டூல்ஸை பயன்படுத்தலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கிரவுண்ட் ஃப்ளோர் பிளானில் பாருங்கள், நான் ட்ரா பண்ணி காட்டுறேன். இங்கே நம்ம ஒரு வால் ஒன்று வரைகிறோம்னு நினைச்சோன்னா வால் நான் ஒரு எயிட் இன்ச்சு திக்னஸ் வால் வரைகிறேன், இவ்விடத்தில் வரைகிறேன். அடுத்தது வந்து இங்கே ஒரு வால் வந்து வரைகிறேன். இதை லைன் பண்ணணும் இதுக்குன்னு இருக்குன்னு சொன்னீங்கன்னா இங்கே மாடிஃபை வைத்து இங்கே லைன் டூல்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ண உடனே எங்கே இருக்கும் மல்டிபிள் அலைன்மெண்ட்டு, அடுத்த லாக் இருக்கும் லாக். இது ரெண்டும் ஓகே திக்கில் இருந்தால் மல்டிபிள் கிரியேட் பண்ணலாம். எனக்கு இந்த வாலுக்குன்னு இருக்கா இது வரணும்னு சொன்னால் ஓகே. நான் இப்போ த்ரீ டி வியூவில் பாருங்க, ஓகே இந்த இது ரெண்டு இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் போயிட்டு இப்போ மல்டிபிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்கிடெக்சரல் வால் நான் இங்கே வந்து கிரியேட் பண்ணுறேன். அதே மாதிரி இவ்விடத்துல வந்து கிரியேட் பண்ணுறேன். எனக்கு இங்கே வந்து இந்த ரெண்டு வாலும் வந்து இதுக்கு நேருக்கு அலைன்மெண்ட் செய்யப்படணும்னு சொன்னீங்கன்னா மாடிஃபை போயிட்டு அலைன் டூல்ஸ் போயிட்டு இதை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டு மல்டிபிளில் இருந்தால் ஓகே கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இது ஓகே. இது ஒரு மெத்தட். அடுத்தது சும்மா நீங்கள் இங்கே பார்க்கலாம் எனது டெப்பில் போயிட்டு டீட்டெயில் லைன் வரைஞ்சிங்கன்னு சொன்னால் இது டீட்டெயில் லைன்.
இதை அலைன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னாலும் செய்யலாம். மாடிஃபை அலைன் டூல்ஸ், இதுக்கு நேருக்க இது வரணும். நான் ஓகே ஓகே இதையும் செய்யலாம். ராஃப்டிங் வியூவில் செய்யலாம், எல்லா வியூவிலையும் செய்யலாம். அடுத்தது இதில் இன்னொரு option door and window fix பண்ணிட்டு அலைன் பண்ணுவோம். நான் விண்டோ இதில் கொண்டு வைக்கிறேன். ஓகே, லூவர்ஸ் இது நெக்ஸ்ட் இதில் வந்து இதில் வந்து இதில். இதை நீங்கள் த்ரீ டிவியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த அதுக்கு பாருங்கள். இது வந்து இதில் சில் ஹைட் வந்து இது ஒரு அடியில் இருக்குது. இதில் சில் ஹைட் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ், இதில் சில் ஹைட் வந்து ஒரு டூ ஃபீட். இதையும் நம்ம அலைன்மெண்ட் செய்யலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடிஃபை போயிட்டு அலைன் டூல்ஸ் போயிட்டு எனக்கு இதுக்கு நேருக்கத்தான் இதெல்லாம் வரணும் தான் நான் ஓகே. மல்டிபிளில் இருந்தால் ஓகே. ஓகே, இது ஒரு மெத்தட் அலைன். அதே மாதிரி டோர் இன்னும் இன்னொரு கம்போனன்ட் எல்லாத்தையுமே அலைன்மெண்ட் செய்யலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் வச்சுக்கொள்கிறேன் நான். ஓகே, அடுத்து ஃபர்னிச்சரை பார்ப்போம். furniture போயிட்டு நான் ஓகே, இதில் வந்து லோட் family போயிட்டு furniture எடுங்க. english பண்ணிங்கன்னு சொன்னால் நான் வந்து ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து furniture இந்த ஐட்டத்துக்குள்ளே இருக்கும். டேபிள் ஸ்வீட் எனக்கு இந்த சாரி சோஃபா வேணும்னு சொன்னால் நான் இங்கே வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். இவ்விடத்துலையும் ப்ளேஸ் பண்ணுறேன், இவ்விடத்துல ப்ளேஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இவ்விடம் எனக்கு எல்லாமே அலைன் ஆகணும். எதிர நேருக்கான்னு சொன்னீங்கன்னா எலைன் மாடிஃபை டூல்ஸ் போயிட்டு எலைன் போனீங்கன்னு சொன்னால் மல்டிபிள் இருந்தால் நான் ஓகே. ஃபர்ஸ்ட் கிளிக் எதுக்கு நேருக்கா வரணுமோ அதை கிளிக் பண்ணுவேன். ஓகே, நெக்ஸ்ட் இது இங்கே வரணும், இது இங்கே வரணும். ஓகே, இது கம்போனன்ட் அலைன்மெண்ட். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே விசிபிள் ஆகும். அலைன்மெண்ட் டூல்ஸ் எப்படி கிரியேட் பண்ணுறது, என்ன செய்கிறது, கிரியேட் பண்ணுறதுல எப்படி அதை வந்து நம்ம அலைன்மெண்ட் செய்கிறதுன்றதை பற்றி பார்த்துருக்கேன். எனி டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எல்லா கம்போனன்ட் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அலைன்மெண்ட் செஞ்சு கொள்ளலாம். நெக்ஸ்ட் கிளாஸில் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.